கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள் என்று கூட நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தா, நாம் வெறும் இன்மைக்குரிய காரியத்துக்காக மாத்திரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சோன்னா நம் மற்றுள்ள பார்க்கல ரொம்ப பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று இந்த வசனத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அதாவது இந்த இன்மை என்றால் என்னவென்று பார்த்தோம்னா வந்து இப்போ பிரசன்ட் இந்த உலகத்துக்கு வந்து குறிக்கிறத, உலக காரியங்கள், உலக வாழ்க்கையை வந்து குறிக்கிறதாக வந்து இருக்கிறது. அன்பானவர்களே, வெறும் இந்த உலகத்துக்காக, இந்த உலக காரியங்களுக்காக மாத்திரம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து விசுவாசிச்சோம்னா மற்றவங்களை காட்டி நம்ம அதிகமா நம்ம எப்படி இருப்போமா, நம்ம பரிதபிக்கப்பட்டவர்களா நம்ம வந்து இருப்போம் என்று இந்த வசனம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இது குறித்து இன்னும் நம்ம புரிந்து கொள்ள இந்த வசனம் எந்த நோக்கத்தில், எந்த அடிப்படையில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதற்கு இந்த வசனத்தில் இருக்கிற மேலே அதுக்கப்புறம் கீழே இருக்கிற வசனங்களை நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து புரிதல் கிடைக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோம்னா, முக்கியமாக வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை குறித்து வந்து இந்த வசனங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்மளுக்கு எல்லாம் தெரியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து மரிச்சிருக்கிறாரு, மீண்டும் வந்து அவர் வந்து உயிர் தெழுந்திருக்கிறார் என்பதை குறித்து அறிஞ்சிருக்கிறோம். ஹிஸ்டரி எல்லாமே வந்து சொல்லுகிறது. ஆனா நம்ம எவ்வளவு பேர் வந்து இதை வந்து 100% வந்து விசுவாசிக்கிறவர்களா நம்ம வந்து இருக்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாக வந்து உயிர்த்தெழுந்தார் என்று. அதே போல வந்து அவர் முதற் பலனாக வந்து இருக்கிறாரு. அவர் வந்து முதற் பலனா அவர் வந்து உயிர் தெழுந்து இருக்கிறாரு, பிதாவோடு கூட வந்து அவர் வந்து இருக்கிறாரு. அதே போல வந்து நம்மளும் கூட வந்து மரிச்சாலும் அவரை நம்ம விசுவாசிக்கிறதுனால நம்மளும் வந்து மீண்டுமாக நம்மளும் வந்து உயிர் தெழுவோம், நம்மளும் வந்து உயிர் தெழுந்து நம்மளும் அவரோட கூட இருப்போம் என்பதை வந்து நம்ம எவ்வளவு பேர் வந்து முழுமையாக 100% வந்து விசுவாசிக்கிறவர்களா நம்ம வந்து இருக்கிறோம். இல்ல அதை குறித்து ஏதாவது கவலைகள் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கிறதா? இல்ல அதை குறித்து நம்ம எப்படா நம்ம வந்து அந்த ஒரு காரியங்களுக்காக நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம வந்து விசுவாசிச்சிருக்கிறோமா என்பதை குறித்து நம்மளே நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளலாம் அன்பானவர்களே. ஸோ அந்த ஒரு பேஸ் பண்ணி இந்த வசனம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க வந்து வெறும் இந்த இன்மை இந்த உலகத்துக்காக, உலக காரியங்களுக்காக மாத்திரம் என்ன விசுவாசிக்காதீங்க, அதற்காக என்ன விசுவாசிக்காதீங்க. அப்ப அதுக்காக நீங்க வந்து நான் வந்து இந்த உலகத்துக்கு வந்து வரல, நான் முக்கியமாக இந்த உலகத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நித்திய ஜீவன் வந்து கொடுக்கறதுக்கு, நம் மரித்தாலும் மீண்டுமாக வந்து அந்த ஆதாம்னால வந்த அந்த மரணத்திலிருந்து வந்து நம்மளை மீட்டு நம்மளை மீண்டும் வந்து நித்திய ஜீவன் கொடுக்கறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்த நீங்க அதற்காக நீங்க என்ன பண்ணுங்க, எங்களை நீங்க வந்து விசுவாசிக்கிற என்பதை தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்ல வந்தார். ஸோ அதை தான் நம்ம வந்து விசுவாசிக்கணும் என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே. ஸோ அப்போ அதற்காக வந்து அப்போ அதனால வந்து நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து பிச்சை எடுத்துன்னு இல்லைன்னா வந்து எந்த நல்ல ஒரு துணி போடாம நம்ம வந்து ஏழையா வந்து நம்ம வந்து வாழை மறிக்கணும் என்பது வந்து தேவனோட சித்தமாக இருக்கிறதா? அப்படி இல்லை அன்பானவர்களே. நம்மளோட நோக்கம், நம்ம எதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து முக்கியமா நம்ம வந்து விசுவாசிக்கணும் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அதே போல வந்து நம்ம வந்து மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் பார்த்து முதல்ல தேவனோட ராஜ்யத்தின் நீதியை வந்து தேடுங்கள், இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அப்ப நம்மளோட நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நம்மளோட நோக்கம் வந்து மறுமைக்குரிய வாழ்க்கை, நித்திய ஜீவன, நித்தியம் இந்த மாதிரியான காரியங்களாக வந்து இருக்கிறதா, இல்லை இந்த உலகத்துக்குரிய கவலைகள் நம்மளுக்கு வந்து இருக்கிறதா என்பதை குறித்து தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதாக வந்து இருக்கிறது. அப்படி யார் இந்த உலகத்தை குறித்து வந்து இது பண்றாங்க, உலகத்து மேலேயே வந்து அவங்களோட ஆசை எல்லாமே வந்து இருக்கிறது, அதுக்காகவே வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வர, அதுக்காகவே வந்து அவர் வந்து விசுவாசிக்கிறார்கள், அவர்களோட நிலைமை தான் வந்து பரிதவிக்கப்பட்டதாக வந்து இருக்கும் என்பதை வந்து இந்த வசனம் சொல்லுகிறார்கள் இருக்கிறது அன்பானவர்களே. அப்ப இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நம்ம வந்து சிந்திக்கலாம் அன்பானவர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.